இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அஞ்சலியோட அம்மா அப்பான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்கள வந்து விரட்டி விடுறாரு நம்ம எழில் வந்து அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து எழில் அங்கக்குள்ளே சுடர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, எனக்கு வந்து வார வாரம் லாங் ட்ரிப் போகணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, உன்னோட ஆசையை வந்து நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அந்த இடத்துல அஞ்சலி வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல இருந்து வந்த உடனே டாடி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வராங்க. என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் என்னைய வந்து அனாதை ஆசிரமத்துல தான் எடுத்தீங்களா, நான் வந்து உங்களோட குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து காவியா வந்து சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் சொன்னா, அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை டாடி, அவங்க வந்து என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க, நான் வந்து அனாதை அனாதைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, எனக்கு உங்கள் நாலு பேரில் எனக்கு உன்னைய தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிஜமாவா டாடி அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நிஜமாக தான், எனக்கு வந்து உன்னைய தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போனா ஓகே டாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சந்தோஷமாக அந்த இடத்துலேருந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. அப்போ வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க எல்லார்ட்டையுமே போய் அஞ்சலி வந்து இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கிட்ட கேட்குறாங்க. இன்றைக்கி என்ன நாள்? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகணும் கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவியா சொல்கிறாங்க, இன்றைக்கி என்ன நாள்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எழில்கிட்ட போய் கேட்காங்க. அதுக்கு எழில் வந்து சொல்கிறாங்க, ஏய் இன்றைக்கி வந்து எனக்கு ஆப்ரேஷன் இருக்குது, நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன எல்லாருமே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து சுடர்கிட்ட போய் கேட்குறாங்க, இன்றைக்கி வந்து சனிக்க வெள்ளிக்கிழமை, அதனால் கோயிலுக்கு போக வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம பிறந்த நாள் வந்து யாருக்குமே ஞாபகமே இல்லையே, நம்ம வந்து இந்த வீட்டில் இருக்கிறதே வேஸ்ட்டா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து அந்த இடத்துல வந்து அஞ்சலி வந்து போயிடுறாங்க. அடுத்து பாட்டிக்கிட்ட கனகவல்லி அம்மா கிட்ட போய் கேட்காங்க, பாட்டி இன்றைக்கி வந்து என்ன நாள் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கா இன்றைக்கி வந்து உன்னோட அப்படின்னு சொல்ல வராங்க. பின்னாடி இருந்து எல்லாருமே வந்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. போங்க பாட்டி, இந்த வீட்டில் வந்து எனக்கு வந்து யாருமே பிறந்த நாளுக்கு செலிப்ரேட் பண்ணலை, என் பிறந்த நாள் ஞாபகம் கூட உங்களுக்கு இல்லை, என்னையெல்லாம் ஒதுக்கி வச்சிட்டிங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா டக்குன்னு வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி பயங்கரமாக வச்சுருக்காங்க. அப்போ வந்து ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்துல வந்து விஷ் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐ சூப்பர் டாடி, எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கீங்க, ரோஸ் கலர் பலூனு, எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணிடுறாங்க. அஞ்சலி வந்து பயங்கரமாக சர்ப்ரைஸ் ஆகிடுறாங்க. சரி அஞ்சலி போய் கிளம்பி வா, நம்ம வந்து கேக் கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க மாடியில் போய் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மனம் வந்து பயங்கரமான கடுப்பில் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இவ வந்து வேறவங்க பொத்த பொண்ணு, இவளுக்கு போய் வந்து இப்படி பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ணுறது, அஞ்சலி தானே இந்த வீட்டில் எல்லாருமே வந்து செல்ல குழந்தையா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த வீட்டில் இருந்து அஞ்சலி தான் காலி பண்ணணும், அஞ்சலியை வந்து இந்த வீட்டில் இருந்து பிரிக்க போகிறேன், அதுக்கடுத்து தான் ஒவ்வொரு ஆளாக பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மனம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னம்மா பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுக்கு தானே பாரு, இந்த பிறந்த நாள் முடிகிறதுக்குள்ளே வந்து ஒரு சூப்பரான விஷயம் ஒன்று நடக்க போகுது பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
அம்மா என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி செல்வி வந்து கேட்குறாங்க. நீ வெயிட் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா மேலே வந்து அஞ்சலி வந்து கிளம்ப போனாங்களா, ஜம்முன்னு கிளம்பி கீழே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கீழே வந்தோடனே கேக்கெல்லாம் கட் பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து பிறந்த நாள் பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் ரெண்டு பேர் வராங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி வராங்க. அவங்கள பார்த்தோன்னே சுடர் வந்து சொல்கிறாங்க, என்னங்க பிறந்த நாளுக்கு வந்திருக்கீங்க, உங்கள் குழந்தையை கூட்டு வரலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க எங்கள் குழந்தையை கூட்டு வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எதுக்குங்க பிறந்த நாளுக்கு வரும்போது உங்கள் குழந்தையை கூட்டு வந்தால் அஞ்சலி சந்தோஷப்படுவாளே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எங்கள் குழந்தை எங்கள் குழந்தைய அஞ்சலி தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஏங்க எங்கே வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது உங்கள் குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து கோவப்படுறாரு. ஆமாங்க இது என்னோட குழந்தை தான், இந்த குழந்தைய வந்து நீங்கள் அனாதை ஆசிரமத்தில் இருந்தாலும் வாங்கிட்டு வந்தீங்க, எங்களுக்கு என்ன தெரியாது நினைக்கிறீங்களா, எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு சரியா, எங்கள் குழந்தை என்கிட்ட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க ஹார்ஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அஞ்சலி வந்து என்னோட குழந்தை சரியா, நாங்கள் வந்து சின்ன வயசுலேயே எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம், அதே என்னமோ உண்மை தான். ஆனால் இப்போ வந்து இத்தனை வருஷமாக அன்பாக பாசம் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், அதனால தான் நாங்கள் அஞ்சலி எங்கள் கூட வச்சுருக்கோம் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி அந்த இடத்துல விறுவிறுன்னு கோவப்படுறாங்க. எங்களுக்கு வந்து நீங்கள் டாடி மம்மி கிடையாது, எனக்கு வந்து எழில் சுடர் தான் எங்களோட டாடி மம்மி, அதனால் நான் அவங்கள விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாத்தியா அவருக்கு சின்ன பிள்ளைக்கே தெரியுது இவங்க கூட தான் இருக்கணும், இவங்க கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒழுங்காக ஓடிடுங்க இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து எல்லாத்தையும் விரட்டி விடுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.